வணக்கம். உலகமெங்கும் வாழக்கூடிய தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்களுடைய அன்பு சகோதரன் மூர்த்தி தேவர். என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கி, சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி இளமனூர் கிராமத்தில் இரு சமூகத்தினரிடையே ஒரு பதட்டம் சூழ்நிலையானது நிலவுகிறது என்ற தகவலை நாங்கள் அறிந்தோம். அதனை அடுத்து அந்த பகுதியினுடைய உயர் அதிகாரி டிஎஸ்பியை நான் தொடர்பு கொண்டு களத்தினுடைய என்ன பிரச்சனை என்று நான் கேட்டறிந்தேன். அந்த பிரச்சனையில் இரு சமூகத்தினுடைய தலைவர்களுடைய போர்டு வைப்பதில் பிரச்சனை அப்படின்ற ஒரு தகவலை அறிந்தேன். என் குல சிங்கங்களுக்கும் முக்குலத்து என்னுடைய அன்பு உடன்பிறப்புகள் அனைவருக்கும் நான் கைகூப்பி ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடத்திலே நாமெல்லாம் அமைதியோடு நம்முடைய வாழ்வாதாரத்தினுடைய உயர்ந்த நிலையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். தயவு செய்து அமைதி காணுங்கள். இன்னொன்று, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களுடைய சகோதரர்களையும் நான் ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன். பெருவாரியான பகுதியில் இருக்கக்கூடிய எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அந்த பகுதியினுடைய தலைவர்களை முன்னிறுத்தி பலகைகள், அந்த போர்டுகள் வைப்பார்கள், விளம்பர போர்டுகள் வைப்பார்கள். அதன் அடிப்படையிலே அந்த பகுதியிலே முக்குலத்தோர் சமூகத்தினர் பெருவாரியாக இருப்பதனால் வந்து இப்போ தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து சில கிராமங்களில் சில பகுதியிலே பெருவாரியான பகுதியிலே இருப்பார்கள். அதில் நீங்கள் உங்களுடைய தலைவர்களுடைய போர்டை வைக்கும் பொழுது யாரும் கேட்க போறதில்லை. புதிதாக 30 ஆண்டுகள் இருக்கும் ஒரு இடத்தில் வந்து பக்கத்தில் போய் நீங்கள் ஒரு போர்டு வைப்பது, இது வந்து இரு சமூகத்தினுடைய நட்பையும் அன்பையும் தயவுசெய்து கெடுத்துரும். இரு சமூகமும் வந்து இன்றைய காலகட்டங்களில் ஒரு சகோதரத்துவத்தோடு நம்மெல்லாம் பயணித்துக்கிட்டு இருக்கோம். இன்று 2025ஆம் ஆண்டு நூற்றாண்டிலும் அதே பிரச்சனையை நீங்கள் கொண்டு வந்து திருப்பி சமூகத்தினுடைய நிம்மதியை கெடுக்க வேண்டாம் என்று நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, முக்குலத்தோர் சமூக உறவுகளே, ஒரு சிலர் நம்மளை வேகப்படுத்தி, ஏனென்று சொன்னால் எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு சில தலைமை, நான் தான் தலைமை என்று சொல்லிக்கொண்டு நம்மளை வேகப்படுத்தி உணர்ச்சி வசப்பட வைப்பதில் வல்லமை படைத்தவர்களாக இருப்பார்கள். அதில் அவர்கள் மிகப்பெரிய அரசியல் ஆதாயத்தை தேடிவிடக் கூடாது என்பதை இரு சமூகத்தையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். முக்குலத்தோர் சமூகத்தையும் கேட்டுக்கொள்கிறேன், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தையும் கேட்டுக்கொள்கிறேன். இதால் பாதிக்கப்பட போறது அந்த பகுதியில் உள்ள கிராம மக்களாகிய நீங்கள் தான், தாங்கள் தான் நீங்கள் பாதிக்கப்பட போகிறீர்கள். தலைவர்களாகிய நாங்கள் இன்றைக்கு குரல் கொடுப்போம். அடுத்து ஒரு வழக்கு என்று வந்துவிட்டால் அந்த வழக்கை சந்திப்பதற்கு ஒரு சாமானிய குடும்பத்தில் இரு சமூகமே ஒரு சாமானிய நிலையிலே இருப்பீர்கள். ஒரு நாம் அன்றன்றை காலகட்டங்களில் உழைத்து நாம் சாப்பிடக்கூடிய ஒரு நிலையில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து வழக்கு, வம்பு இது போன்ற விஷயங்களை தள்ளி வைக்க வேண்டும். முக்குலத்தோர் சமூக மக்கள், நான் உங்களிடத்தில் உரிமைப்பட்டவன். தயவு செய்து அமைதி காணுங்கள். சட்ட ரீதியான நடவடிக்கைகளை காவல்துறையினர் எடுப்பதாக கூறுகின்றனர். ஆனால் நம்முடைய சில செயல்பாடுகள் ஏனென்றால் சாலையோரம் நின்று நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை பேசினா அதை பிடித்து காவல்துறையினர் ஒரு சரியான நீதியை நிலைநாட்ட முடியாமல் ஆகிவிடும். தேவேந்திர குல மக்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, என் அன்பான தோழர்களே, தயவுசெய்து இது போன்ற சிறிய சிறிய விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது அது இரு சமூகத்துடைய ஒற்றுமை சீர்குலைக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, நான் உயர் அதிகாரியிடம் நான் பேசியுள்ளேன். அந்த சிவகங்கை மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளரிடமும் பேசியுள்ளேன். அந்த பகுதியுடைய டிஎஸ்பியிடமும் பேசியுள்ளேன். தயவு செய்து டிஎஸ்பி அவர்கள் என்னிடம் கூறியது, உங்கள் குல மக்களை அமைதி காண சொல்லுங்கள், நான் இதற்கு தீர்வு காணுகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்துள்ளார். தேவேந்திர குல வேளாளர் மக்களே, என்னை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் எந்த சமூகமாக இருந்தாலும் ஒரு சகோதரத்துவத்தோடு நான் பேசக்கூடியவன். தங்களையும் நான் கேட்டுக்கொள்வது, ஏன்னா 30 ஆண்டுகள் அங்கே ஒரு போர்டு இருக்கிறது, அதை கொண்டு நீங்கள் புதிதாக ஒரு போர்டை வைக்கும் பொழுது அது புதிய பிரச்சனை கிளப்பிவிடும். இப்போ தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பெருவாரியான வாழக்கூடிய பகுதியிலே அந்த போர்டு பக்கத்தில் தேவர் திருமகனார் போர்டை கொண்டு வைத்தால் அது பிரச்சனை வரும் இல்லையா? அப்போ அந்த பிரச்சனையை நீங்கள் வந்து பண்ணுவதாக நான் கேள்விப்படுகிறேன். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், அந்த பகுதியில் வெளியூர்ல இருந்து வந்தவங்க, அந்த மக்களிடம் பிரச்சனை இல்லை, அந்த வெளியூர்ல இருந்து வந்தவங்க தான் அந்த போர்டை வைக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து இது போன்ற ஒரு பிரச்சனைகளுக்கு வழிவகுப்பதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். என் அன்பான உறவுகளே, தயவுசெய்து இதை தவிர்க்க வேண்டும் என்று நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இரு சமூகமும் ஒரு சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும். குறிப்பாக சிவகங்கை, ராம்நாடு போன்ற பகுதியிலே இது போன்ற பதற்ற நிலை வந்துவிட்டால் தென் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு பதற்ற சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதன் அடிப்படையிலே அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும் என்ற அடிப்படையிலே நான் இந்த பதிவை இட்டுள்ளேன். இரு சமூகம் அமைதி காக்க என்னுடைய அன்பு வேண்டுகோளை நான் இந்த இடத்துல வைக்கிறேன். நன்றி உறவுகளே, நன்றி, வணக்கம்.